நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சபையில் அமர்ந்திருக்கிற பொழுது நபித்தோழர்கள் நிறைந்திருக்கிற அந்த சபையில் நான் ஒரு அமானிதத்தை உங்களிடம் ஒப்படைக்கப் போகிறேன். அந்த அமானிதத்தை என்னிடமிருந்து உங்களில் யார் அதன் ஹக்கை நிறைவேற்றுவதாக எனக்கு வாக்களிக்கிறீர்களோ அவர்களிடம் நான் அந்த அமானிதத்தை ஒப்படைப்பேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நான் ஒரு அமானிதத்தை ஒப்படைக்கப் போகிறேன். அந்த அமானிதத்தை, அதனுடைய ஹக்கை, கடமையை உங்களில் யார் நிறைவேற்றுவீர்களோ அவர்கள்ட்ட நான் அந்த அமானிதத்தை ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. சபையில் இருந்த ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு எழுந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், அந்த அமானிதத்திற்குரிய உரிமையை, கடமையை, ஹக்கை நான் நிறைவேற்றுறேன், என்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனுடைய கடமை என்னன்னு கேட்டாங்க. அதனுடைய உரிமை என்ன, அதனுடைய ஹக்கு என்ன என்று கேட்கிற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதை நீங்கள் கேட்டு அமல் செய்யணும், அமல் செய்கிற மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். நீங்களும் அமல் செய்யணும், அதை மனப்பாடம் பண்ணிக்கிறணும், அதை அமல் செய்கிற மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தரணும் அப்படின்னாங்க. யா ரசூலல்லாஹ், அந்த ஹக்கை நான் எடுத்துக்கிறேன், சொல்லுங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திடம் ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஐந்து அமானிதத்தை ஒப்படைச்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட ஒப்படைச்ச ஐந்து அமானிதங்களில் முதல் அமானிதத்தை பற்றி மாத்திரம் இன்ஷா அல்லாஹ் இந்த ஜும்மால நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாய்ப்புகள் இருக்கிற போது தொடர் அடுத்தடுத்த அமானிதங்கள் என்னங்கிறத இன்ஷா அல்லாஹ் ஜும்மாக்களின் வழியாக நாம் புரிந்து கொள்ள முயற்சி செய்யலாம். முதல் அமானிதமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அபூ ஹுரைரா, இத்தகில் மஹாரிம தகுன் அஅபதன் நாஸ்.
ஹராமான விஷயங்களை தவிர்ந்து பயந்து ஒதுங்கி நடந்து கொள்ளுங்கள், மக்களிலேயே நீங்கள் ஒரு நல்ல வணக்கசாலியாக அல்லாஹ்விட்ட இருப்பீங்க அப்படின்னு நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெரிய வணக்கசாலி என்பது, பெரிய இபாதத்தாளி என்பது, அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சமான வணக்கசாலி என்பது இத்தகில் மஹாரிம், ஹராமான விஷயங்கள்ல, ஹராமான சம்பாத்தியத்துல, ஹராமான வருமானத்துல, ஹராமான ரிஸ்குல, ஹராம செய்யறதுல நம்ம எவ்வளவு தூரம் பேணுதலாக இருக்கிறோம், பக்தியா இருக்கிறோம், பயப்படுறோம். இதை வச்சுதான் ஒருத்தர் வணக்கசாலியா இல்லையாங்கிறது அல்லாஹ்ட்ட முடிவு செய்யப்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆயிரம் ரக்காத்து தொழுக சொன்னா தொழுதரலாம், அது கஷ்டம் கிடையாது. ஒருத்தர்கிட்ட சொல்றேன்னு வைங்க, ஆயிரம் ரக்காத்து தொழுகுங்கன்னா தொழுதுருவாரு. இன்னில இருந்து ஒரு ஒரு மாசத்துக்கு தஹஜ்ஜுத் தொழுகுங்கன்னா தொழுதுருவாரு. உட்கார்ந்து ஒரு ரெண்டு ஜுசு குர்ஆன் ஓதுங்கன்னா ஓதுருவாரு. ஒரு ஒரு லட்சம் தஸ்பீஹ் செய்யுங்கன்னா செஞ்சிருவாரு. இது பெரிய இபாதத்தினுடைய அடையாளம் கிடையாதுங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது பெரிய வணக்கத்தினுடைய அடையாளம் இல்லை. இபாதத்துங்கிறது அல்லாஹ்ட்ட பெரிய இபாதத்து என்னன்னா, வணக்கத்திலேயே ஆக பெரிய வணக்கசாலி அல்லாஹ்ட்ட யாருன்னா அவன் ஹராம செய்யாம இருக்கிறது, ஹராம திங்காம இருக்கிறது, ஹராம சம்பாதிக்காம இருக்கிறது. ஹராம் ஹலால் விஷயத்துல பயம் இல்லை, ஹராம் ஹலால் விஷயத்துல கண்டுக்கிறது இல்லை. ஹராம் ஹலால் எப்படி வந்தா என்ன, யார் மூலமா வந்தா என்ன, காசு தானே அது, வந்தா பார்த்துக்கலாம், தெரியவா செய்யும். இது பெரிய ஆபத்தானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மனிஷ்தரா தௌபன் பி அஷரத்தி தராஹிமின் திர்ஹமுன் ஹராமுன் லம் தக்பல் ஸலாத்து மாதாம் அலி. பத்து திர்ஹம் கொடுத்து ஒரு ட்ரெஸ் வாங்குறாரு, அதுல ஒரே ஒரு திர்ஹம் ஹராம் கலந்துட்டு இந்த ஆடையை அவர் அணிந்திருக்கிற வரை அவர் தொழுகை கபூலாகாதுன்ட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எத்தனை வருஷம் இவர் இந்த ஆடை அணிந்திருந்தாலும் அந்த தொழுகை அவருக்கு கபூல் இல்லை. வணக்கங்களை ஒண்ணுமில்லாம ஆக்கிறோம். வணக்கங்களை நிறைய சேர்த்துக்கிட்டே போகலாம், ஆனா ஹராமுங்கிறது டோட்டலா வேரோடு அறுத்துரும் ஹராம் வணக்கங்களை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க இல்லையா, பெரிய சஃபராளி தான், பயனாளி தான், அல்லாஹ்வுக்கு பிரியமானவர் தான், சஃபர் செய்யறாரு, வராரு, கையை உயர்த்துறாரு, அல்லாஹ்ட்ட துஆ செய்யறாரு. மத்தாமுஹு ஹராம், மல்பசுஹு ஹராம், மஷ்ரபுஹு ஹராம். பெரிய வணக்கசாலி, கஷ்டப்படுறாரு, தீனுக்காக சஃபர் செய்யறாரு, தீனுக்காக என்ன செய்யறாரு, தீனுடைய பயணம் தான், முஜாஹித் தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடு போர்க்களத்துல கலந்து கொண்ட, கைபர் போர்ல கலந்துகிட்ட ஒருவரை அதுல மௌத்தாவும் ஆயிட்டாரு. அவரை கொண்டு வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னால வச்சு இவர் ஷஹீதுன்னு சொன்னப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏத்துக்கல, இவர் ஷஹீதுன்னு நான் ஏத்துக்க மாட்டேன்.
கலிமா சொன்னவர் தான், போருக்கு வந்தவர் தான், ரசூலோடு வாழ்ந்தவர் தான், போர்க்களத்துக்கு வந்தாரு, போர் செஞ்சாரு, ஷஹீத மூத்தானார், எதிரி கையால மூத்தானாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர் ஷஹீத் இல்லைன்ட்டாங்க, இவர் நரகவாசின்ட்டாங்க. ஏன்? போர்க்களம் நடந்து கொண்டிருக்கிற பொழுது கனிமத் பொருட்கள்ல ஒரு செருப்பு வாறு, ரொம்ப பெரிய பொருள்லாம் கிடையாது, ஒரு சின்ன செருப்பு வாறு. இன்னொரு ரிவாயத்துல வருது, ஒரு சின்ன போர்வையை எடுத்து அவர் மறைச்சு வச்சுட்டாரு. ஜிஹாது போச்சு, ஷஹாதத்து போச்சு, ரசூலுல்லாவோடு இருந்த சஹாபியத்து போச்சு, ஈமான் போச்சு, எல்லாம் போச்சு, எல்லாம் போச்சு. ஹராம் அவ்வளவு ஆபத்தானது. அது வணக்கங்களை காலி பண்ணிடும், ஈமான காலி பண்ணிடும், இபாதத்துகளை காலி பண்ணிடும். அது ஹராம். அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஞ்சு அமானிதத்தை சொல்றேன்னு சொல்லிட்டு முதல்ல அமானிதம் சொன்னாங்க, நீ பெரிய வணக்கசாலின்னா ஹராம விடு. உன்னுடைய ஜிப்பா, உன் தாடி, நீ தொழுகை அஞ்சு வக்துக்கு தொழுக வரீங்க, அஞ்சு தொழுகிறீங்க, சுன்னத் நஃபில் தொழுகிறீங்க, இத்தனை உம்ரா செஞ்சிருக்கிறீங்க, இத்தனை ஹஜ் செஞ்சிருக்கிறீங்க, ரமலான் நோன்பு, இதை வச்சு நான் வணக்கசாலி முடிவு பண்ண மாட்டேன்ட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உன் வியாபாரம் என்ன, என்ன வியாபாரம் பண்ற, எப்படி சம்பாதிக்கிற, எங்க இருந்து வந்துச்சு காசு, எவ்வளவு வரணும், அதுல ஹலாம் ஹராம் எவ்வளவு, ஹலால் எவ்வளவு, சந்தேகத்திற்குரிய எவ்வளவு. ஹராம்னு ஒண்ணு இருக்குது, ஹலாலுன்னு ஒண்ணு இருக்குது. இன்னொரு விஷயம் இருக்கியா, நிறைய பேர் மாற்றுறது இந்த மூணாவது விஷயத்துல தான். நிறைய பேர் மாற்றுறது என்ன விஷயத்துல மாற்றுறோம்? புகாரி ரஹ்மத்துல்லாஹுவினுடைய ஆசிரியர் இமாம் புகாரி எழுதின கிதாபு, அவருடைய ஆசிரியர் அப்துல்லாஹி இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லா, பெரிய மிகச்சிறந்த இமாம். அவர் சொல்றாரு, சந்தேகத்திற்குரிய ஒரு ரூபாயை நீ வேண்டான்னு ஒதுக்குறது இருக்குது பாரு, நீ ஒரு லட்சம் ரூபாயை சதக்கா செய்யறதை விட சிறந்தது. எவ்வளவு அற்புதமான வார்த்தை, எவ்வளவு அழகான வார்த்தை. சந்தேகம் வந்துருச்சு உனக்கு, இந்த ஒரு ரூபா ஹராமா ஹலாலான்னு தெரியல, இந்த பத்து ரூபா ஹராமா ஹலாலான்னு தெரியல, இந்த நூறு ரூபா ஹலாலா ஹராமான்னு தெரியல, சந்தேகம் வந்துருச்சு. தஅமா யுரீபுக இலா மாலா யுரீபு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சந்தேகம் வந்துட்டுன்னா அதை விட்டுரு, சந்தேகம் வராததை எடுன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சந்தேகம் வந்துருச்சு இல்லையா, அப்ப அந்த சந்தேகம் வந்துட்டாலே அது ஹராமா முடிவு பண்ணு, அது ஹராமா இருக்குமோ? அப்ப ஹராம் ஹலாலுடைய விஷயத்துல பெரிய பேணுதல் வேண்டும். அது விஷயத்துல பல நேரங்கள்ல சம்பாதிக்கிற பொழுது கிடைக்கிற வருமானங்கள்ல இவருக்கு அவ்வளவு அவசரம். பல நேரங்கள்ல ஹலாலான முறையில தேடுற ரிசுக்க இவர் அவசரத்தினால ஹராமா தேடிடுவார். அது ஹலாலா வரத்தான் செய்யும். ஹலாலா வருவதற்கான வாய்ப்பு அல்லாஹ் தந்திருப்பான். இவருடைய பேராசை, எப்படியாவது சம்பாதிக்கணுங்கிற வேட்கை, சீக்கிரம் முடிக்கணும், சீக்கிரம் இடம் வாங்கணும், சீக்கிரம்.
எல்லாம் சீக்கிரம் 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 நடக்கணும். ஹலால் ஹராம் பார்க்கறது இல்லை. இது எப்படி வருது, ஏது வருது, நமக்கு சரியா இல்லையா, சரியத் சட்டம் என்ன, இமாம்கிட்ட கேட்போம், சரியத்தினுடைய சட்டம் என்னங்கிறத கேட்டுட்டு முடியும். தயார் இல்லை அவருக்கு. இல்ல சீக்கிரம் அவருக்கு நிறைய முன்னால டார்கெட் இருக்குது, நிறைய விஷயங்கள் அவரு செய்து முடிக்க வேண்டியது இருக்குது. லா யஹ்மிலன்னக்கும் இஸ்திப்தாஉ ரிஸ்கி அலா மாசியத்தில்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பல நேரங்கள்ல உங்க ரிஸ்க்கு ஹலாலான முறையில உங்களுக்கு தாமதமாகிறதுக்கு நீங்க ஹராமான முறையில தேடிடாதீங்க. ஹராமா ஹலாலா இருக்கிற பொழுது கொஞ்ச நாட்கள் ஆகும், நீடிக்கும், ஆகட்டுமே, பரக்கத்து இருக்கும் இல்லையா? ஒரு லட்சம் ரூபா வந்து ரெண்டு லட்சம் ரூபாய் ஆஸ்பத்திரி செலவுக்கு போறதுல ஹலாலா, இது பரக்கத்தாங்க இது. அதே பத்தாயிரம் ரூபாயை தந்து அல்ல ஒரு லட்சம் ரூபாயினுடைய தேவையை தந்த ஆஃபியத்தை தந்தா அதெல்லாம் பரக்கத்தது. இது ஹலால்ல தான் கிடைக்கும், இது ஹலால்ல தான் கிடைக்கும். நீங்க ஹராமா எவ்வளவுதான் சம்பாதிங்க, யாருக்காக? என் மக்களுக்காக, என் பிள்ளைகளுக்காக, என் வம்சத்திற்காக என்று சம்பாதிக்கிறீர்கள். ஆனா எந்த நிம்மதிக்காக உங்க பிள்ளைகளுக்காக சம்பாதிக்கிறீங்களோ அந்த நிம்மதியான வாழ்க்கையை பிள்ளைக்கு அல்லாஹ் கொடுக்கணுங்கிறது என்ன உத்தரவாதம்? அது ஹலாலாக இருந்தா மட்டும்தான், ஹலாலா இருந்தா மட்டும்தான். வரலாற்றில் ஹலால தேடி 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 பார்த்து பார்த்து சம்பாதிச்ச அதுல அப்துல்லாஹி உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லா மூத்தா போகிற பொழுது பெரிய காசெல்லாம் வச்சுட்டு போகல. உலகத்தினுடைய தொண்ணூறு சதவீத ஆட்சியை கையில வச்சிருந்த உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லா மக்கள் ஒன்பது பிள்ளைங்களுக்கு மேல சொத்து எவ்வளவு, ஒரு இருபது தீனார் கூட ரொம்ப கம்மியா வச்சுட்டு போனார். என்னங்க இப்படி பிள்ளைங்களை வச்சுட்டு போறீங்கன்னு கேட்டாங்க. சொன்னாங்களாம், ஒவ்வொரு எத்தவல்ல சாலிஹின், அல்லாஹ் தாலா சொன்னா குர்ஆன்ல, சாலிஹீன்களான மக்களுக்கு அல்லாஹ் பொறுப்பெடுத்துக்கிடுவான், அல்லாஹ் கைவிட மாட்டான் அந்த மக்களுக்குன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். என் பிள்ளைய நான் சாலிகான பிள்ளையா வளர்த்துருக்கிறேன், என் மக்களை சம்பாத்தியமான பெரிய பணக்காரர்களாக நான் வளர்க்குறதை விட என் பிள்ளைங்களை சாலிகான பிள்ளைகளா நான் வளர்த்துருக்கிறேன். சாலிகான பிள்ளைகளை அல்லாஹ் கைவிட மாட்டேன்னு சொல்லியிருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, என் மக்கள் அல்லாஹ் கைவிட மாட்டான்னு சொல்லிட்டு மூத்தா போயிட்டாங்க உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லா. அதே காலகட்டத்தில் தான் அவருடைய மச்சான், அவருடைய ஒய்ஃபனுடைய சகோதரர் அப்துல் மலிக் நினைக்கிறேன், அவரு ஹராம் ஹலால் இதெல்லாம் பார்க்காம கண்ணா பின்னான்னு சம்பாதிச்சு பிள்ளைகளுக்கு சொத்துக்கு மேல சொத்து, பள்ளிவாசலுடைய பெரிய பெரிய இதெல்லாம் பெரிய பெரிய கடைசியில வரலாற்றுல எழுதுறாங்க, அவர் மக்கள் எல்லாம் பள்ளிவாசலுடைய வாசல்கள்ல இருந்து பிச்சை எடுத்தாங்களாம். உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாவுடைய மக்கள் எல்லாம் பெரிய பெரிய ஆளுநர்களாக ஆட்சியாளர்களாக வரலாற்றுல வாழ்ந்தாங்க, வரலாற்றுல பார்க்கிறோம். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லா சொல்லுவாங்க, என்ன காரணம்? இங்க மக்களுக்காகத்தான் சேர்க்கிறோம், மக்களுக்காக சேர்க்கிறோங்கிற பேருக்காக ஹராம் ஹலால் பார்க்காம. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லா பிறக்கிற பொழுது அந்த பிள்ளைக்கு பார்வை தெரியாது. இமாம் புகாரி அவர் பிறக்கிற பொழுது பிள்ளைக்கு பார்வை இல்லை, கண் தெரியாத பிள்ளையை அல்லாஹ் கொடுத்துட்டான்.
கண் தெரியாத பிள்ளையை கொடுத்த உடனே அவருடைய வாப்பா பிள்ளையை மடியில போட்டுட்டு துவா செஞ்சாராம், யா அல்லாஹ் என் பிள்ளைக்கு நீ பார்வையை கொடு, இன்ஷா அல்லாஹ் என் பிள்ளையினுடைய வாயில ஒரு திருகம் கூட ஹராம் போக மாட்டான், அப்படி சம்பாதிக்க மாட்டேன்னு சொன்னாங்க. என் பிள்ளையினுடைய வாயில ஒரு ஹராமான உணவு போகாது. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹன் நாஸ் யா அய்யுஹர் ரசூல், ரசூல்மார்களே ஹலால சாப்பிடுங்க, நல்ல அமல் செய்யுங்க அப்படின்னு. என்ன அர்த்தம்னா, ஹலால சாப்பிட்டா தான் அமல் செய்யணுங்கிற நசீபே கிடைக்கும். ரெண்டுக்குமே பெரிய ஜாயிண்டிங் இருக்குதுங்க. நமக்கு வணக்கத்துக்கு மேல ஒரு பெரிய பிடிப்பு இல்லை, ஈடுபாடு இல்லை, சோம்பேறித்தனமா இருக்குது, செய்ய முடியல, காலையில் எழுந்திருக்க முடியல, ஃபஜ்ருக்கு தொழ முடியல, தஹஜ்ஜுக்கு எழுந்திருக்க முடியல, கொஞ்ச நேரம் உட்கார்ந்து குர்ஆன் ஓத முடியல. என்ன காரணம்? என்ன நினைக்கிறீங்க அதுக்கு? மார்க்க இமாம்கள் சொல்றாங்க, உங்க வருமானத்தை உங்க சம்பாத்தியத்தை நீங்க முதல்ல என்ன செய்யுங்க, ஆய்வு செய்யுங்கிறாங்க. வணக்கத்துல உங்களுக்கு சோம்பேறித்தனம் வருதுன்னா உங்க வருமானத்தை பாருங்கிறாங்க. வருமானம் சரியில்லாத பொழுதுதான் வணக்கத்தின் மேல ஈடுபாடு வராது. பாவத்தின் மீது ஈர்ப்பு இருக்குதா, ஆசை இருக்குதா, பாவத்தின் மீது ஒரு ஈர்ப்பு ஏற்படுதா, இது ஆபத்தானது. ஹலால் உடம்புல சேர்ந்துட்டுன்னு அர்த்தம், ஹராம் ஹராம் உடம்புல சேர்ந்துட்டுன்னு அர்த்தம். இத்தகை மஹாரிம் தகுன அபதன்னாஸ். ரசூல்மார்களே, ரசூல்மார்களை பார்த்து அல்லாஹ் இப்படித்தான் சொன்னான், ரசூல்மார்களே நீங்க ஹலால சாப்பிடுங்க, நல்ல அமல் செய்வீங்கிறான் அல்லாஹ். இப்படி குர்ஆன்ல இந்த வசனம் இறங்கின பொழுது சாதிபுன் அபி வக்காஸ் சாதிபுன் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் உதுல்லாஹ யஜஅலனி, நான் எப்ப துவா கேட்டாலும் துவா கபூலாகணும் யா ரசூலல்லாஹ், அதுக்காக நீங்க துவா செய்யுங்க. எத்தனையோ துவா செய்ய சொல்லியிருக்கிறாங்க. இந்த சஹாபி இந்த ஆயத்து இறங்கின உடனே வந்து என்ன சொன்னாங்களாம், நான் எப்ப துவா கேட்டாலும் என் துவா கபூலாகணும், அப்படி ஒரு துவாவை நீங்க செஞ்சுட்டாங்களேன்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதுக்கு நான் துவா செய்யறது இருக்கட்டும், நான் து இது துவாவால வாங்குறது இல்லைன்ட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அத்திபு மத்அமக தக்குன் முஸ்தஜாபத் தாவா, உணவை ஹலாலாக்கிக்கோ, ஆட்டோமேட்டிக்கா உன் துவா பூரா கபூலாயிடும்ட்டாங்க. உன் துவா எங்க தடங்கலாகி நிக்குதோ அந்த இடத்துல நீ விளங்கிக்கோ, ஏதோ ஒரு ஹராமு தடுத்து நிக்குதுன்னு விளங்கிக்கோ. நான் தான் சரியா தான் சம்பாதிக்கிறேன், என் சம்பாத்தியம் என்ன சரிதான், நாமளா ஒரு நமக்கான நியாயத்தை தேடிக்கிறோம். இந்த ஆயத்தும் ரசூலுடைய இந்த வார்த்தையும் கிடைத்ததற்கு பின்னால சாகர் ரலியல்லாஹு அவங்க வீட்டில் வளர்த்த ஒரு ஆட்டினுடைய பால் தான் பெரும்பாலான உணவு. அந்த ஆடு ஒரு நாள் பக்கத்து வீட்டுல போய் புல்ல மேய்ஞ்சிட்டு வந்துட்டான். அந்த ஆடு மௌத்தா போற வரைக்கும் அந்த ஆட்டினுடைய பாலை குடிக்கவே இல்லை.
எவ்வளவு பெரிய பேணுதல் பாருங்க. ஹராம் ஹலாலுடைய விஷயத்தில் அவ்வளவு பேணுதலா இருந்திருக்கிறாங்க. நம்ம அதை கண்டுக்கிறது இல்லை. நான் சொன்ன அப்துல்லாஹி இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹ் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் மக்காவிலிருந்து சிரியாவுக்கு போனாங்களாம். போன இடத்துல, சிரியாவுக்கு போன இடத்துல ஒரு வேலையில ஒருத்தர்ட்ட ஒரு பேனா வாங்கினாங்க. ஒரு பேனா வாங்கிட்டு பேனாவை எழுதி எழுதிட்டு மறந்து போய் மக்காவுக்கு கொண்டு வந்துட்டார். பேனா தான். மறுபடியும் ரெண்டாயிரம் கிலோமீட்டர், இன்னைக்கு என்ன விமானம் மாதிரி பயணமா அது? வராங்க, ஒரு ரெண்டு மாசம் ஆகும், ரெண்டு மாசம் பயணப்பட்டு வரணும். பேனாவை திரும்ப கொடுக்கறதுக்கு மறுபடியும் சிரியாவுக்கு போனார். அரபு நாட்டுல இருந்து மறுபடியும் சிரியாவுக்கு போறாரு. ஒரு பேனா நரகத்துக்கு கொண்டு போயிடுங்க. நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். ஹராம் ஹலாலுடைய விஷயத்தில் இவ்வளவு கவனக்குறைவாக இருக்கிறோம் இந்த சமுதாயம். இந்த சமுதாயத்தினுடைய துவாக்களும் கண்ணீரும் ஏன் வீணடிக்கப்படுது? இந்த சமுதாயத்திற்கு எதிராக செய்கிற சூழ்ச்சிகளுக்கு முன்னால இந்த உம்மத்தினுடைய கண்ணீர்கள் அல்லாஹ்ட்ட விலைமதிப்பு இல்லாம போயிடுச்சு. எதை என்ன காரணம் யோசிக்கிறோம்? எத்தனை தடவை நம்ம யோசிச்சிருக்கிறோம். நம்ம இடத்துல இருந்து இதை யோசிக்கணும். கல்லா கட்டுனா சரிங்கிறத மாதிரி எடுத்து எடுத்து போடுறதல்ல. ஒரு முஸ்லீமுடைய வாழ்க்கை அப்படி இருக்கக்கூடாது. நாம் ரொம்ப பயப்பட வேண்டிய விஷயம் அது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் கொடுத்த முதல் அமானிதம் அதுதான். இத்தகில் மஹாரிம் தகுன் அபதன் நாஸ். அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹ் வந்து ஒருத்தர் வந்து சட்டம் கேட்டாரு. ஒருத்தர் வந்து என் ஆடு காணாம போயிட்டு திருட்டு போயிட்டுன்னாரு. என் ஆட்டை ஒருத்தன் திருடிட்டான்னு சொன்னாரு. நீதிபதிகிட்ட வந்து அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹ் ஜட்ஜிட்ட வந்து இதை சொல்றாரு, கண்டுபிடிக்கிறதுக்கான ஏற்பாடு. ஆனா ஜட்ஜி என்ன சொன்னாங்க தெரியுமா? ஒருத்தரை கூப்பிட்டு கேட்டாங்க, ஒரு ஆடு எத்தனை வருஷம் வாழும் கேட்டாங்க. அவர் சொன்னாரு ஒரு பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் சொன்னார். அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹ் சொன்னாங்க, பத்து வருஷம் நான் ஆட்டினுடைய இறைச்சி சாப்பிடவே மாட்டேன்ட்டாங்க. ஏன்? திருடப்பட்ட அந்த ஆடு எந்த சந்தையில் விற்கப்படுமோ, அது விற்கப்பட்டு அது நான் வாங்கிடக்கூடாது இல்லையா? எனக்கு ஹலால் தான், அது வேற பிரச்சனை. ஆட்டுல சந்தையில வித்துட்டாங்க, நான் போய் ஏன் ஹலாலான காசை கொடுத்து வாங்குறேன்? அப்படி வாங்கினாலும் அது எவ்வளவு ஒருவன் பாதிக்கப்பட்டு இருக்கிறான் இல்லையா? யாரோ ஒருவருடைய பொருள் எவ்வளவு ஒருத்தர் ஹராமா எடுத்திருக்கான் இல்லையா? இது பேணுதல். சட்டங்களை விட அடுத்த கட்டம் பேணுதல். உமர் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, நீங்கள் எல்லாம் ஹராம விடுறதுக்கே யோசிப்பீங்க, நாங்க ஹலாலையே விட்டோம், நிறைய ஹலால விட்டுருக்கிறோம், அது ஹலாலுன்னு எங்களுக்கு தெரியும், ஏன் பயப்படுவோம்? என்ன இது ஒருவேளை ஹராம்ல போய் சேர்ந்துருமோ? நூறு சதவீதம் அல்ல, தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் ஹலாலுன்னு எங்கள்கிட்ட தெளிவா இருக்குது. ஒரு சதவீதம் ஹராமுங்கிற டவுட் வந்தாலும் நாங்க அதை ஹராமுன்னு தான் டிக்ளேர் பண்ணுவோங்க.
ஆனா நம்ம தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் ஹராமா இருந்தாலும் அந்த ஒரு ஹலால எப்படியாவது நம்ம முழுசா ஹலாலாக்க பார்ப்போம். நம்முடைய ஈமானம், நம்மளோட பழகின நம்ம வாழ்க்கை. இன்னைக்கு நிறைய சட்டங்கள் வந்து இன்னைக்கு ஆன்லைன் ட்ரேடிங்கு அது இதுன்னு உள்ளுக்குள்ள இன்னைக்கு நிறைய ஷேர் மார்க்கெட்டிங்கு, இன்னைக்கு ஹராமான கடைகளை நிறைய விரிச்சு வச்சு உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆன்லைன் மூலமாக நடக்கிற வியாபாரங்கள்ல, ஷேர் மார்க்கெட்டிங் நடக்கிற வியாபாரங்கள்ல தொண்ணூறு சதவீதம் அது வட்டி சார்ந்தது. எது எப்படிப்பட்டதுங்கிறதெல்லாம் ஆய்வு செய்யறதுக்கு இவருக்கு நேரம் இல்லை. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுறாரு. அதுல பண்ணதுக்கு பின்னால் அது அப்படி இது இப்படி எதையாவது ஒண்ணு சொல்லி ஹஸ்ரத் வாயிலிருந்து ஹலாலும் சர்டிபிகேட் வாங்குறதுக்கு படாத பாடுபடுறாரு. சில நேரத்தில் நம்மளையே குழப்பி விட்டார், ஹலாலும் சொல்ல வச்சிருவாரு. ஏன் ஹலாலும் சந்தே ஹராமும் சந்தேகம் வந்துட்டா விடுங்கன்னு சொல்றது மார்க்கம். ஹராமும் டிக்ளேர் பண்ணிட்டு விடுங்கன்னு சொல்லல, சந்தேகம் வந்துட்டாலே விடுன்னு சொல்லுது. சந்தேகம் வருது இல்லையா? ஏன் சந்தேகம் வந்துச்சு? அல் ஹலால் பையனும் ஒரு ஹராம் பையனும், ஹலால் தெளிவா இருக்குது, ஹராம் தெளிவா இருக்குது. ஒபைனஹுமா முஷ்தபிஹா ஸல்லல்லாஹு சொன்னாங்க. ரெண்டுக்கும் மத்தியிலே சந்தேகத்திற்குரியது இருக்குது. ஹலால ஹலாலும் முடிவு பண்ணுங்க, ஹராம ஹராமும் முடிவு பண்ணுங்க, சந்தேகத்தையும் ஹராமும் முடிவு பண்ணுங்க ஸல்லல்லாஹு. அதனால ஒன்றும் ஆகாது. ஹராம் விட்டுட்டீங்க, நல்ல வாய்ப்பு விட்டுட்டேன், அல்லாஹ் அதை விட சிறந்ததை கொடுப்பான். அல்லாஹ் மேல நம்பிக்கை வைங்க, அதை விட சிறந்தது அல்லாஹ் தருவான். அலி ரலியல்லாஹு பள்ளிவாசல்ல ஒரு பள்ளிவாசல்ல போய் அவங்களுடைய வாகனத்தை கட்டி போட்டு தொழுகிறதுக்காண்டி போனாங்க. கடிவாளத்தை ஒரு அடிமையை கூப்பிட்டு பாதுகாப்பா நீ வாகனத்தை பிடிச்சிக்கப்பா, நான் தொழுதுட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஒரு அடிமை உள்ள போனான். தொழுதுட்டு வெளியே வந்து பார்த்தா வாகனம் மட்டும் நிற்குது, கடிவாளத்தை காணும், அவனையும் காணும், அடிமையும் காணும். அந்த கடிவாளத்தை திருடிட்டு போயிட்டான். கடிவாளத்தை திருடிட்டு போயிட்டான். அலிரடி எல்லாம் வழங்கிட்டாங்க, ஒரு திருடிட்டு போயிட்டான். சரி, எடுத்து ஒரு திருகத்தை எடுத்து கொடுத்து இன்னொரு ஆள்கிட்ட கொடுத்து சொன்னாங்க, பஜார்ல போய் மார்க்கெட்ல போய் கடிவாளம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தீனா கொடுத்தாங்க. அவர் அந்த ஒரு திருகத்தை கொண்டு போனாரு. கொண்டு போய் மார்க்கெட்ல கொண்டு போய் வாங்கிட்டு வந்துட்டார் கடிவாளத்தை. அலி ரலியல்லாஹு கொண்டு கொடுக்கும்போது அலி ரலியல்லாஹு சொன்னாங்க, இன்னஹு வல்லாஹி ஹிதாமு தாப்பதி, அல்லாஹ் மேல சத்தியமா இது ஏன் குதிரையினுடைய கடிவாளம் தான் அப்படின்னாங்க. அவன் இங்க திருடிட்டு போய் பஜார்ல போய் என்ன செஞ்சிருக்கிறான், வித்திருக்கிறான். அலி ரலியல்லாஹு சொன்னாங்க, இந்த ஒரு திருகத்தை நான் அவனுக்கு கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். நான் வச்சிருந்தது இந்த ஒரு திருகம் எதுக்காக வச்சிருந்தேன்? வெளியே வந்து அவனுக்கு அன்பளிப்பா கொடுக்கணும்னு நினைச்சிருந்தேன். நான் ஹலாலா கொடுக்கணும்னு நினைச்சதை அவன் அவசரப்பட்டு ஹராமா தேடிக்கிட்டான். நான் அதை கொடுத்திருந்தா நமக்கு ஹலாலா இருக்கும் இல்லையா? அதே ஒரு திருகம் தான் அது. அந்த ஒரு திருகத்தை அவன் வாங்கியிருக்கிறான், ஆனா திருடி வாங்கியிருக்கிறான்.
பல நேரங்களில் இதை நம்ம யோசிக்க வைக்கிறது. அல்லாஹ் நமக்கு ஹலாலா தரணும்னு நினைச்சிருப்பான், ஹலாலா அந்த காசை கொண்டு அதை பூர்த்தியாக்கணும்னு நினைச்சிருப்பான். இவர் ஹராமான வழியில நிறைய காசு தேடணுங்கிற அவசரத்தில் அதை தேடுவாரு. ஒருவேளை அல்லாஹ் அதை நிறைவேற்றி கொடுக்கலாம், நிறைவேற்றினாலும் கூட துன்யாவுடைய தேவை நிறைவேறிட்டாலும் கூட ஹலாலா வர வேண்டியது ஹராம்ல மாட்டிக்கிறோம். அந்த விஷயத்தில் பெருங்கொண்ட பேணுதல் வேணும் பெருமக்களே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்தை ஹலால் ஹராமுன்ற விஷயத்தில் அவ்வளோ பேணுதலாக இருக்க சொன்னாங்க. என்ன இபாதத்தை வணக்கத்தை ஒண்ணுமில்லாம ஆக்கிறோம். அதற்கு அபூ துஜானா ரலியல்லாஹு ஒரு சஹாபி, அந்த சஹாபியினுடைய பக்கத்து வீட்டுக்காரனுடைய மரம் வந்து இவங்க வீட்டில் அந்த கிளைகள் வந்து பேரிச்சம்பழங்கள் எல்லாம் விழும். மரம் அவன் வீட்டு மரம் தான், ஆனால் கிளைகள் இந்த பக்கம் வரைக்கும் இருக்கிறதுனால சில பேரிச்சம்பழங்கள் இந்த பக்கம் விழும். அபூ துஜானா ரலியல்லாஹு அன்ஹு எப்பவுமே தொழுது முடிச்ச உடனே ஃபஜ்ர் தொழுத உடனே வேகமாக ஓடிடுவான். சஹாபிகளை பொறுத்த வரைக்கும் ஃபஜ்ர் முடிச்ச உடனே உடனே போகிறது சஹாபாக்களுடைய பழக்கம் இல்லை, அது ரொம்ப ஆச்சரியமா பார்க்கப்படும். அந்த காலகட்டத்தில் அபூ துஜானா ரலியல்லாஹு ஃபஜ்ர் முடிச்ச உடனே தினமும் ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு கேட்டாங்க, என்ன ஃபஜ்ர் முடிச்ச உடனே உடனே வேகமா போறீங்க, அப்படி என்ன அவசரம்? அது அல்லாஹ்ட்ட துஆ கேட்கிற நேரம் இல்லையா? அல்லாஹ்ட்ட துஆவுக்கான நேரம் இல்லையா? அது தஸ்பீஹுக்கான நேரம் இல்லையா? அது எவ்வளோ முக்கியமான நேரத்தை இப்படி வீணாக்கிட்டு அவ்வளோ வேகமாக போய் என்ன அவசரமா என்ன வேலை பார்க்க போறீங்க? இஸ்ராக்கு வரைக்கும் கூட இருக்க முடியாது உங்களாலும் கேட்டேன். இல்லை யா ரசூலல்லாஹ், என் பக்கத்து வீட்டுக்காரனுடைய மரம் என் வீட்டில் அதனுடைய பழங்கள் விழுறதுனால பிள்ளைங்க எழுந்திருச்சா எடுத்து சாப்பிடக்கூடாது பேரிச்சம்பழத்தை, அதனால சீக்கிரமா போய் பிள்ளைங்க தூங்கி எழுந்திருக்கிறதுக்குள்ள நான் போய் வேகமாக அதை என்ன செஞ்சிருவேன்னா அதை எடுத்து அந்த வீட்டில் தூக்கி போட்டுருவேன். அதுக்கு தான் தினமும் வேகமாக போகிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளங்கிட்டாங்க, பாவம் இவ்வளோ தூரத்துக்கு இதுக்காக இது பண்ணுறான்னு வாங்கிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, ஒருத்தரை கூப்பிட்டு நீங்கள் போய் அந்த பக்கத்து வீட்டுக்காரன், அவன் ஒரு முனாஃபிக், அவன் ஒரு முனாஃபிக் நயவஞ்சகன், முஸ்லீம் மாதிரி வேடம் அறிந்து இருப்பான் இல்லையா, அந்த முனாஃபிக்குன்னு எழுதுறாங்க கிதாபுகளில். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவன்கிட்ட அனுப்பி சொன்னாங்க, அந்த மரத்தை நீங்கள் அபூ துஜானாவுக்கு வித்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு விலை பேசிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அனுப்புறாங்க ஒருத்தரை. அவன்கிட்ட போய் சொன்னவனே, பக்கத்து வீட்டுக்காரர் அபூ துஜானாவுக்கு இந்த மரத்தை வித்துருங்களா, என்ன ரேட்டு சொல்லுங்க கொடுத்துடலாம். அவன் சொன்னா இல்லை அதெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி திரும்ப அனுப்பிட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப வேற ஒருத்தர் அனுப்புனாங்க. அனுப்பி சொன்னாங்க, எங்க எனக்காக விற்க சொல்லுங்க, எனக்கு தர சொல்லுங்க, நான் ஒரு என்ன ரேட்டு கூட நான் கொடுத்து வாங்கிக்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்கன்னா, ஹராம் விஷயத்துல பிள்ளைங்க ஹராம சாப்பிடக்கூடாது. ஒரு பேரிச்சம்பழம் தானே. ஹசன் ரலியல்லாஹு ஒரு சின்ன புள்ள வாயில எடுத்து போட்ட உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓடி வந்து வாயில இருந்து அந்த பேரிச்சம்பழத்தை எடுத்து வெளியே தூக்கி போட்டாங்க இல்லையா. கஹ் மகனை வேண்டாமா, இது சதக்கா பேரிச்சம்பழம், சதக்கா வந்து நமக்கு ஹலால் இல்லை, நம்ம சாப்பிடக்கூடாது, நம்ம குடும்பம் அகல பைத்துகளுடைய குடும்பம் நமக்கு சதக்கா சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிள்ளையினுடைய வாயில ரெண்டு வயசுல இருந்து அந்த பேரிச்சம்பழத்தை எடுத்து வெளியே போட்டாங்க.
ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹசன் அலி இல்லா ஹுசைன் அலி ரெண்டு பிள்ளையை தூக்கிட்டு வந்து ஃபாத்திமா நாயிட்ட கொடுத்துட்டு சொன்னாங்க, ஃபாத்திமா, அல்லாஹ் உன்னை சொர்க்கத்தினுடைய தலைவியா தேர்வு செஞ்சுட்டான் அப்படின்னா. அல்லாஹ் உன்னை சொர்க்கத்தினுடைய தலைவியா தேர்வு செஞ்சுட்டான். எதுக்காக தெரியுமா? நீ பெரிய இபாதத்து செஞ்சிட்டேங்கிறதுக்கெல்லாம் இல்ல. அல்லாஹ் உன்னை எதுக்காக தலைவியா தேர்வு செஞ்சான்னா, நான் பிள்ளைகளை காணும்னு சொல்லி தேடி போனேன், மூணு நாளா பிள்ளைங்க சாப்பிடலன்னு சொல்லி நீ என்கிட்ட சொன்ன, பிள்ளைங்க அழுதுட்டே போயிட்டாங்கன்னு நீ சொன்ன, நான் பிள்ளைங்களை தேடி போனேன், ஒருத்தன் ஆடு மேய்ச்சிட்டு இருந்தான், அவன்கிட்ட கேட்ட ரெண்டு சின்ன பிள்ளைங்க வந்தாங்களான்னு கேட்டேன். அந்த ஆடு மேய்ச்சிட்டு இருந்தவன் சொன்னா, ஆமா, அந்த இப்படி ரெண்டு பிள்ளைங்க அழுதுகிட்டே வந்தாங்க. என்னப்பான்னு கேட்டேன், பசியா இருக்குதுன்னு சொன்னாங்க. நான் ஆட்டுல இருந்து பால் கறந்து ஒரு பிள்ளைகிட்ட கொடுத்தேன். அந்த பிள்ளை குடிக்க போகும்போது என்கிட்ட கேட்டுச்சு, இந்த ஆடுகளுக்கெல்லாம் சொந்தக்காரர் எஜமான நீங்களான்னு கேட்டுச்சு. அந்த பிள்ளை ஒரு மூணு வயசு பிள்ளை தாங்க. அவர் கேட்கிறாரு, எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சுன்னு அவர் சொன்னாரு. நான் சொன்னேன், இல்லப்பா, எஜமான வேற, நான் வேலைக்காரன் தான், நான் வேலைக்காரன் தான், இருந்தாலும் பரவாயில்லை, நீ குடிப்பா, இது என்ன இருக்கு, எஜமான ஒன்றும் சொல்ல மாட்டாரு. இல்ல, அது உங்களுக்கே ஹலால் இல்லை, அல்லது எஜமானன் ஹலாலாக்கி இருந்தா உங்களுக்கு ஹலால் ஆகும், எங்களுக்கு எப்படி ஹலால் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப கொடுத்துட்டாரு. நான் பிள்ளைங்களை தேடி போனேன், எந்த பக்கமா போனாருன்னு கேட்டா இந்த ஒரு தோட்டத்தை காமிச்சாங்கன்னு சொல்லிட்டு அந்த தோட்டத்துக்கு போய் பார்த்தா சுத்தி பேரிச்சம்பழமா கிடக்குது. என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் படுத்து தூங்குறாங்க. அல்லாஹ் தாலா இந்த காட்சியை பார்த்துட்டு, ஒரு தாய் ஹலால் ஹராம் விஷயத்துல பிள்ளையை இப்படி வளர்த்திருக்கிறான்னு சொன்னா அந்த தாய்க்கு நான் சொர்க்கத்தினுடைய தலைவிங்கிற பட்டத்தை கொடுக்கிறேன்னு அல்லாஹ் சொன்னான். நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கத்தினுடைய தலைவியாக ஃபாத்திமா ரலியல்லாஹு அல்லாஹ் தேர்வு செய்தது வணக்கத்தை வச்சு கிடையாது, பிள்ளைகளுடைய வளர்ப்புல ஹராம் ஹலால பிள்ளைக்கு சொல்லிக் கொடுத்து வளர்த்துருக்கிறாங்க. மூணு வயசு புள்ள, நாலு வயசு புள்ள தானே, அஞ்சு வயசு புள்ள தானே, சின்ன புள்ள தானே, வளர்ந்தா தெரிஞ்சுக்கிடுவாங்கன்னு நாம நினைக்கிறோம். மூணு வயசு பிள்ளையும் ரெண்டு வயசு பிள்ளையும் ஹராமான ஒரு பேரிச்சம்பழத்தை வாயில் எடுத்து போட்டா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை விரல வாயில விட்டு எடுத்து வெளியே போடுறாங்க. ஏன்னா அந்த வயசுல பிள்ளைக்கு சொல்லி கொடுத்தா தான் அந்த பிள்ளைக்கு இல்முல பரக்கத்து இருக்கும். ஒரு ஒரு ஹராமும் உள்ள போயிடுச்சுன்னா பல வேலை செய்யும். நல்லா பாதுகாக்கணும். சாதாரணமா இல்ல, நம்ம சம்பாதிக்கிற சம்பாத்தியம் பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில வேலை செய்யும். அது தலைமுறையை தாண்டி இன்னைக்கு பல நேரங்கள்ல நான் எச்சரிக்கையாக பதிவு செய்கிறேன். பல குடும்பங்கள்ல வாரிசு சொத்துக்கள் சரியான முறையில பிரிக்கப்படாமலேயே போயிடுறீங்க. நிறைய பேர்களுடைய வாழ்க்கை இப்படி நடந்து போகுது. எல்லாம் பாதுகாக்கணும். வாரிசு சொத்துக்கள் பிரிக்கப்படாமல் அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறை யார் சொத்தை யார் அனுபவிக்கிறா, யார் மக்கள் அந்த சொத்தை சாப்பிட்றான்னு தெரியாம ஒரு தலைமுறையே ஹராம சாப்பிட வச்சுட்டு போறீங்க. ஒரு தலைமுறையே ஹராம மாட்டிக்கிறது.
என் மக்கள் தான், நான் சொத்தை பிரிக்காம போயிட்டேன், என் சகோதரனுடைய மக்களுக்கு சொந்தமான சொத்தை என் பையன் சாப்பிட்டு இருக்கிறான்னு வைங்க, குற்றவாளி யாருங்க? என் காலம் முழுக்க நான் வாழ்ந்த வாழ்க்கை என் பிள்ளைங்களுடைய அத்தனை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பல பேர்கள் வாழ்கிற காலங்களில் எல்லாம் ரொம்ப அல்லாஹ்வுக்கு பிரியமானவங்களா வாழ்ந்துட்டு கடைசி நேரத்துல சொத்து விஷயத்துல அல்லாஹ்வுக்கு பயப்படாம நீதம் இல்லாம செஞ்சுட்டு போயிடறாங்க. ஒரு தலைமுறையை குற்றவாளி ஆக்கிட்டு போறதுனால அவங்க கடைசி கால நரகவாசியா தீர்ப்பு செய்யப்பட்டாராங்க. நாங்க சொல்லலாம், அல்லாஹ் பாதுகாக்கணும். ஹராம் ஹலாலுடைய விஷயத்துல பெரிய மக்களுடைய விஷயங்கள்ல பெரிய பேணுதல் வேணும். சொத்து விஷயங்கள்ல, வாரிசுரிமை விஷயங்கள்ல அது தனியா ஒரு ஜும்மால பேசணும், அதுல நடக்கிற நிகழ்வுகளை. இங்க நான் இப்ப சொல்ல வர விஷயங்கள் நிறைவாக சொல்றேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசப்படுறாங்க, அவர் கொடுக்க மாட்டேன்ட்டார், அந்த முனாஃபிக்கை தர முடியாதுன்ட்டாரு அந்த மரத்தை. அதுக்கு பின்னால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணாவதா தூது அனுப்புறாங்க ஒருத்தரை, சொர்க்கத்தை வாங்கி கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வாங்கன்னு. அவன் ஒரு நசீபு கெட்டவன் பாருங்க, சொர்க்கம்லாம் வாண்டன்ட்டான் அவன். அல்லாஹ் அக்பர். ஒரு மரத்தை கொடுத்திருந்தா சொர்க்கம் கிடைச்சிருக்கும், நசீபுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? மூணாவதும் அவன் என்ன செஞ்சிட்டான், ஏத்துக்கறல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாலாவதா சொன்னாங்க, ஒரு பெரிய பேரித்த தோட்டம், பத்து மரங்கள் உள்ள ஒரு தோட்டத்தை கொடுக்கிற, நீ அந்த ஒரு மரத்தை கொடுன்னு சொல்லி கேட்டு விட்டாங்க. சரின்ட்டான். அவன் ஒரு பேராசக்காரன், பத்து மரத்துக்காக அது சரின்ட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெரிய தோட்டத்தையே கொடுத்து அந்த ஒரு மரத்துல உள்ள பழங்கள், மரம் அங்க இருந்துட்டு போகுது, மரத்தினுடைய பழங்கள் அந்த பிள்ளைங்க சாப்பிடுறதுக்கு ஹலாலாக்கி கொடு. ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது, இத்தகில் மஹாரிம் தகுன் அபதன் நாஸ், ஹராம விடுங்க, நீங்க ஒரு நல்ல வணக்கசாலியா இருப்பீங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அஞ்சு அமானிதங்கள்ல முதல் அமானிதம் இந்த வார ஜும்மால நாம கவனிக்கணும். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் எதை கேட்டோமோ அதை அமல் செய்ய அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.